Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி நாலாம் வசனம், உபத்திரப்பட்டவருடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் அவன் என் முகத்தை நோக்கி கூப்பிடுகையில் நான் அவனை கேட்டருள்வேன். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில படுகிற உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுவதில்லை. யாத்திராகம புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாம் ஆறாம் வசனத்திலே படிக்கும் போது, என் ஜனங்களுடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. இன்னைக்கு சத்துருக்களினாலே வருகிற உபத்திரவம், தாவீது இதை தன் அனுபவத்திலே கொண்டு வருகிறார். சங்கீதத்திலே நீங்கள் முப்பத்தைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தை படிக்கும் போது தாவீதுக்கு ஒரு நெருக்கடி, நண்பர்களாலே நெருக்கடி, கூட இருந்த மக்கள் நெருக்கடி, அவனுக்கு எதனா ஆபத்து வருமா என்று எண்ணி கூட்டம் கூடினார்கள். உங்களுக்கு கூட உங்களுக்கு ஒரு தீமை வரும் என்று சூழ்நிலை வந்தால் அந்த தீமையை கண்டு மகிழ்கிற மக்கள் மத்தியிலே நீ உபத்திரப்படுகிற மக்களா இருக்கீங்களா? கலங்காதீங்க. தாவீதுடைய எண்ணங்கள் பாரு, ஐயோ என் சொ எனக்கு உபத்திரப்படுத்தினவர்கள் என்னை காயப்படுத்தினவர்களுக்காக நான் வேண்டி ஆண்டவரே என் உபவாசத்தினாலே என்னை உபத்திரப்படுத்தி நான் தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது என்னுடைய ஜெபம் என் மடியிலே விழுந்தது. எனக்கு நன்மைக்கு மாறாக அவர்கள் தீமை செய்தார்கள். ஒருவேளை உங்களுக்கு நன்மைக்கு மாறாக தீமை செய்யலாம், உனக்கு எதனா ஆகிவிடுமோ என்று கூட்டம் கூடியிருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு உபத்திரவத்தின் நடுவிலே நீங்க வாழலாம். அருமையானவர்களே, எபிரேயர் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, அவர் உபத்திரவப்படுகிறவர்களுக்கு என்ன பண்றாரா, விடுதலை தருவதற்கு. ஏனென்றால் அவரே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிற உபத்திரப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். நான் சோதனை நடுவே வருகிறேன், பாடு நடுவே வாழ்கிறேன் என்று ஒருவேளை புலம்பினா உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன் பாருங்க. இந்த உபத்திரவத்திலிருந்து ஒரு மனிதன் விடுதலை பெற வேண்டும், மீட்பை மீட்பை அடைய வேண்டும், ரட்சிப்பை அடைய வேண்டும் என்றால் ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது, உங்கள் உபத்திரவத்திலே பரிசுத்தாவினால் உண்டாகிற ஒரு பலன். எந்த தேவ பிள்ளைகள் இந்த உபத்திரவ இக்கட்டு பாடுகள் நடுவிலே பரிசுத்தாவின் பலத்தையும் கிருபையை விரும்புகிறார்களோ அவர்களை பலப்படுத்தி அவர் விசுவாசத்திலே அவர் உருவாக்குற தேவனாயிருக்கிறார். கலங்காதே பிள்ளை. அதே ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே இப்படி சொல்கிறது, உபத்திரப்படுத்துறவர்களுக்கு உபத்திரவத்தை உபத்திரப்படுகிற உங்களுக்கு அவர் ஆறுதலையும் தருகிறார். நீ உபத்திரப்படுகிற, காயப்படுகிற, கண்ணீர் விடுகிற தேவ பிள்ளையா இருக்கியா? கலங்காத. இஸ்ரவேல் மக்களை உபத்திரத்துக்குள்ளான இந்த பார்வோனினுடைய கூட்டத்தை அவர் உபத்திரத்துக்குள்ளாக மாறினார். செங்கடல் வரைக்கும் அடைத்து வந்து செங்கடலிலே அவர்களை அமித்து போட்டதாக பரிசுத்த வேதத்திலே பார்க்கிறோம். கவலைப்படாதீங்க. உங்கள் ரட்சிப்பின் அதிபதியாக ஆண்டவரை உபத்திரவத்திலே அவர்களை பூரணப்படுத்தினாராம். ஆண்டவராகிய இயேசு உனக்கு எனக்கு ஒரு விடுதலை தருவதற்காக அவரே உபத்திரவத்திலே தன்னை பூரணப்படுத்தினார். அந்த உபத்திரவம் உங்களை சோதனையிலிருந்து மீட்பதற்கும் பூரணப்படுவதற்கும் தான். கலங்காதீங்க தேவ பிள்ளைகளை. அதிவிரைவில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கனமகிமை உண்டாகும். இந்த உபத்திரவம், பாடு, கண்ணீர், நெருக்கடி, நீ எதெல்லாம் சகித்துக் கொண்டிருக்கிறையோ கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வாராம். நீங்க நீதிமொழிகள் சங்கீத சாரி சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழு படிக்கும் போது, நீதிமான் அவனை நோக்கி கூப்பிடுவான், நான் அவன் ஜெபத்தை கேட்டருளுவேன். நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், தேவனை வேண்டிக் கொண்டு பாருங்கள். உபத்திரவப்படுத்துகிறவர்களை உபத்திரவத்துக்குள்ளாகவும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு இளைப்பாறுதல் தேவன் தருவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். அருமை தேவ மக்களே, உங்களை விடுதலை செய்வதற்கு, உங்களை காப்பாற்றுவதற்கு அவர் ஏற்கனவே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிற உபத்திரப்படுகிற யாவருக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். உபத்திரப்படுகிற உங்களை அவர் விடுதலை செய்து காப்பதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.